விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க கோவை வரும் பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு ஆலோசனை கூட்டம் கோவையில் சிறப்பாக நடைபெற்றது. கோவை மாநகர் மாவட்ட பாஜக தலைவர் ரமேஷ்குமார் தலைமையில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவைக்கு வருகை தருவது தொடர்பான ஆலோசனை கூட்டமும் கோவை சித்தாபுதூர் பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. கோவையில் நடைபெறவுள்ள விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி வருகை தர உள்ளதால் அவரை வரவேற்க ஏற்பாடுகள் குறித்து இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அத்துடன் கோவை மாநகர் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அருண் யுவராஜா அவர்களின் பதவியேற்பும் இந்த விழாவில் சிறப்பாக நடைபெற்றது. புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்து தெரிவித்து பிரதமர் வருகையின் போது மேற்கொள்ள வேண்டிய ஒருங்கிணைப்பு பணிகள் குறித்து ரமேஷ்குமார் அனைவருக்கும் வழிகாட்டினார். இதனைத் தொடர்ந்து சித்தாபுதூர் பகுதியில் உள்ள மதுரை வீரன் பட்டத்தரசி அம்மன் கோவிலில் அருண் யுவராஜா அவர்களின் அதிகாரப்பூர்வ பதவியேற்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட ரமேஷ்குமார் வாழ்த்து தெரிவித்து பின்னர் அருண் அவர்கள் கோவை மாநகர் மாவட்ட அரசு தொடர்பு பிரிவு தலைவர் ஹேமலதா அவர்களிடம் வாழ்த்தும் பெற்றார். கூட்டத்தில் ரமேஷ்குமார் பேசியதாவது: கோவையில் நடைபெறும் விவசாயிகள் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் நரேந்திர மோடி நாளை கோவை வருகிறார். அவரை வரவேற்க தேவையான சிறப்பு ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசனை வழங்கும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டேன். அருண் அவர்கள் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பொது வாழ்வில் பல்வேறு பதவிகளை வகித்து மக்கள் பணியில் தன்னை இணைத்துக் கொண்டவர். நீண்டகால நண்பரான அவருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரதமர் வருகையின் போது சிறப்பான வரவேற்பு அளிக்க தேவையான வழிகாட்டுதலையும் வழங்கினேன் என தெரிவித்தார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் மாநில விளையாட்டு மற்றும் மேம்பாட்டு பிரிவு துணைச் செயலாளர் கிருஷ்ண பிரசாத், முன்னாள் மாநகராட்சி மண்டல தலைவர் பாலசுப்ரமணியம், மாவட்ட துணைத் தலைவர் தமிழ் வளர்ச்சி பிரிவு சுரேஷ், செயலாளர்கள் பெருமாள், சீனிவாசன், ரவி, கூட்டணி கட்சி அதிமுக 67வது வார்டு அவைத்தலைவர் தம்பு மற்றும் பலர் இதில் கலந்து கொண்டனர். சித்தாபுதூர் பகுதி மக்கள் பெருமளவில் இதில் கலந்து கொண்டு இந்த விழாவினை சிறப்பித்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 19ஆம் தேதி மரியாதைக்குரிய பாரத நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கோவை வருகை தர உள்ளார்கள். கோவையில் நடைபெறும் விவசாய மாநாட்டிற்காக வருகை தர உள்ளார்கள். அவர்களை வரவேற்கும் விதமாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு நிர்வாகிகள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார்கள். அதன் ஒரு பகுதியாக இந்த பகுதியிலே காந்திபுரம் சித்தாபுதூர் பகுதியிலே நம்முடைய அரசு தொடர்பு பிரிவினுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அன்பு நண்பர் அருண்ஜி அவர்களுடைய ஏற்பாட்டில் இந்த நிர்வாகிகளுடைய கூட்டமானது சித்தாபூர் மதுரை வீரன் கோவிலில் நடைபெற்றது. இவர் மாவட்டத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவருக்கு இந்த பொறுப்புகளை நல்கிய அதனுடைய மாவட்ட தலைவர் அக்கா மேகலதா அவர்களுக்கும் அதனுடைய பொறுப்பாளர் முன்னாள் சேர்மன் பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக நீண்டகால நண்பர், மிக நீண்ட காலமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து இந்து இயக்கங்களில் பல்வேறு இயக்க பணி செய்தவர், பல்வேறு பொறுப்புகள் வகித்தவர். இன்றைய தினம் இந்த அரசு தொடர்பு பிரிவினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். முதல் கூட்டமே இந்த பகுதியினுடைய மக்கள் அனைவரும் ஒருங்கிணைத்து இந்த மதுரை வீரன் கோவிலிலே கூட்டம் நடைபெற்றுள்ளது. இவருக்கு வாழ்த்து கூட்டமாகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகை சம்பந்தமான ஒரு ஆலோசனை கூட்டமாகவும் இந்த கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற 19ஆம் தேதி இந்த பகுதியை சார்ந்த மக்கள் 100க்கும் மேற்பட்ட நபர்கள் அருண் அவர்களுடைய தலைமையில் பாரத பிரதமரை வரவேற்பதற்கான ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி. போதுங்களா ஜி?